ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1976லிருந்து 1982 வரை ஜெய்சங்கர் நடித்த 53 படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1976இல் ஜெய்சங்கர் நடித்த படங்களை பார்ப்போம். ஒரே தந்தை, துணிவே துணை, நீ ஒரு மகாராணி, மேயர் மீனாட்சி, ஒரு கொடியில் இரு மலர்கள், பணக்கார பெண், மிட்டாய் மம்மி. அடுத்து 1977இல் ஜெய்சங்கர் நடித்த படங்களை பார்ப்போம். அன்று சிந்திய ரத்தம், உயர்ந்தவர்கள், இந்த படத்தில் கௌரவ தோற்றம். அடுத்து சொந்தமடி நீ எனக்கு, ராசி நல்ல ராசி, அவர் எனக்கே சொந்தம், மாமியார் வீடு, பாலாபிஷேகம், ஒருவனுக்கு ஒருத்தி, கேஸ்லைட் மங்கம்மா, ரவுடி ராக்கம்மா, ஆசை மனைவி, காலமடி காலம், காயத்ரி, சக்கரவர்த்தி, நல்லதுக்கு காலமில்லை. அடுத்து 1978இல் ஜெய்சங்கர் நடித்த படங்கள். அவள் ஒரு அதிசயம், வாழ நினைத்தால் வாழலாம், கங்கா யமுனா காவேரி, முடிசூடா மன்னன், இது எப்படி இருக்கு, மக்கள் குரல், இளையராணி ராஜலட்சுமி, டாக்ஸி டிரைவர், உள்ளத்தில் குழந்தையடி, மேளதாளங்கள், சக்கப்போடு போடு ராஜா, வண்டிக்காரன் மகன், ராஜாவுக்கேத்த ராணி, பஞ்சாமிர்தம். அடுத்து 1979இல் ஜெய்சங்கர் நடித்த படங்கள். நெஞ்சுக்கு நீதி, மாயாண்டி, நான் ஒரு கை பார்க்கிறேன், கடமை நெஞ்சம், குழந்தையை தேடி, காமசாஸ்திரம், ஆடு பாம்பே, தைரியலட்சுமி, கிழக்கும் மேற்கும் சந்திக்கின்றன, ஒரே வானம் ஒரே பூமி, மகாலட்சுமி. அடுத்து 1980இல் ஜெய்சங்கர் நடித்த படங்கள். ஜம்பு, காலம் பதில் சொல்லும், சரணம் ஐயப்பா, முரட்டுக்காளை. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.